இப்படி ஒரு பாதை அவன் தான் கண்டுபிடிச்சது புலி.
ஆ சரி சரி. அப்ப அவங்கெல்லாம் ஆமா ஆமா.
மற்றவைக்கு தெரியாதானே.
ஒருதன் விழுந்துட்டான்னு அவரை பார்த்துட்டுருக்க இருக்கிறார்கள் முழுக்க சரி. அப்போ அதுக்காண்டி அதை ப பார்க்குறீங்க. அடி அடிபட்டவே அப்படியே போக வேண்டியான், தப்புறவே ஓட வேண்டியான்.
அப்படியே போக வேண்டிய. ஆ எம் இரவுலையா பகல்லையா கூட ரூட்டம்மா?
இஜப் இஜப் இஜப்.
இரவா? பராலைட் அதெல்லாம் அடிப்பாங்களா மேல?
அதனால
பராலைட்னு சொல்லி அடிக்கிறது இல்ல முந்தி ஆக்களை கண்காணிக்கிறது அதெல்லாம் அடிப்பாங்களா அந்த நேரம்?
ஓ அதை அடிப்பாங்கன்னா இஞ்சி அடிக்க மாட்டான் தானே. ரெண்டா கிளாரியும் புனரியும் இயக்கத்துக்கு தானே. பன்னெண்டாம் ஆண்டு தையில
அது அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மட்டுமில்ல, இங்கேயும் சரியான யுத்தங்கள் நடந்தது.
ஓ இங்கே ஒரு தரம் வரையலாது.
ஆ ரைட்டு.
ஏனெண்டா சந்தியன் அங்க கிட்டத்தட்ட பிடத்த பிள்ளையும் இங்க ஆனரவுக்கும்
ஓ தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் ஒரு தமிழர்களுடைய வாழ்வில ஒரு முக்கியமான மறக்க முடியாத ஒரு இடம். சுத்தி பார்த்தாலே விளங்கும் கடற்கரையில நிற்கிறேன். பாருங்க, அங்கால பல காற்றால இருக்குது, இங்கால கடற்கரை. என்னவா இருக்க மாட்டேன் அநேகமான ஆட்களுக்கு விளங்கி இருக்கும். நான் நிற்கிற இடம் வந்து கிளாலி கடற்கரை. இந்த முந்தைய நாட்கள் இந்த யாழ் மாவட்டம் வந்து விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்த அந்த நாள்ல இதுக்குள்ளாலதான் அடுத்த மாவட்டங்களுக்கு வந்து போறது. அப்ப இந்த பாதையை வந்து மறக்க இயலாத சில பேருக்கு என்னன்னா, இந்த பாதைகளால தான் போய் பூனேரிக்கு போய் கிளிநொச்சி போய் மன்னார் போய் வெளிநாடு போனாக்கள் இன்றைக்கும் இருப்பியல். அப்ப உங்களோட வாழ்க்கையில இன்றைக்கு நீங்க நல்லா இருப்பியல். ஆனா இந்த பாதைகளால வந்து திகிலான அனுபவங்கள், இரவு நேர பிரயாணம், அந்த அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து போன அந்த அனுபவங்கள் வந்து மறக்க முடியாது. எனவே அந்த அனுபவங்களை தான் பகிர்ற ஒரு காணொலியாக இருக்க போகுது. நான் இது தொடர்பாக இந்த பிரதேசத்தில் இருக்கிற வயதான ஆட்கள்கிட்ட வேண்டிய அனுபவ பகிர்வுகளை கேட்டு உங்களுக்கு அறிய தரப்போறேன். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். தமிழா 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 தமிழ் எந்திரன். இப்ப இந்த கிளாலியில ரெண்டு அம்மாக்கள் இருக்கணும். அவையிட்ட பழைய அனுபவங்களை கேட்போம். முந்தி இந்த கிளாலி கிளாலை ஆக்கள் போறது தானே வெளி மாவட்டங்களுக்கு, அது ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் போவீங்க முதல்ல?
ஓ,
அப்பேக்கு
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஜனம் போகும்.
ஆயிரம் ரெண்டாயிரம் ஜனம்.
ஓ ஓ,
இதுதானே மெயின் ரூட் என்ன?
சன ரூட் அந்த
சன ரூட்டு அங்கேயும் இருக்குது. இதா சன ரூ
ஏது இந்த கொம்படி பாதை?
புலவப்படை புலவப்படை அல்லிப்படை
அல்லிப்படைக்கு அல்லிப்படை
ஆ அல்லிப்பளை. ஆ
அந்த அந்த ரோடு தான் மெயின் ரோடு.
அல்லிப்படை தான் சன சன ரூட்டு.
ஓ
இதாலும் கொஞ்சம் ஜனம் போகும். சாமான் ஏற்றி வார போட்டுகளில் போட்டுகளில் ஏறி போகணும்.
போட்டுகள் போகிற
இதாலும் போகும். சன ரூட்டுண்டால் சொல்லி வேலை இல்லை.
முந்தி அந்த இதுக்குள்ளால போகேக்க சில பேர் உயிரிழந்தும் இருக்கணும் தானே. அந்த இப்படி கதைகள் சொல்லுவீங்க.
ஓ
அந்த போகேக்க இப்போ குழந்தையோ யாரோ தவறிட்டு இருந்தால் அதை எடுக்க நேரம் இருக்கா, அப்படியே போகிறேன், இல்லாட்டி இந்த வேறு பிரச்சனைகள் வருமெண்டு வெடி விழும் அப்படின்ட்டு. அப்படி உண்மையா அது? இல்லது உண்மையா?
ஓ உண்மை உண்மை. ஒருதன் விழுந்துட்டான்னு அவரை பார்த்துட்டுருக்க இருக்கிறார்கள் முழுக்க சரி. அப்போ அதுக்காண்டி அதை பா பார்க்குறீங்க. அடி அடிபட்டவே அப்படியே போக வேண்டியான், தப்புறவே ஓட வேண்டியான்.
அப்படியே போக வேண்டிய. ஆ எம் இரவுலையா பகல்லையா கூட ரூட்டம்மா?
இஜப் இஜப் இஜப்
இரவா? இரவண்டேக்க லைட்டுகளை ஒன்றும் போடலாம் தானே, பயந்தானே அந்த வெளிச்சத்துக்கு அப்புறம் வடிவிலும் இருட்டுக்காம போகிறது.
இருட்டு இருட்டுக்கான் போகிறது.
நீங்கள் எப்பயாவது போயிருக்கிறீங்களா அதால் பூனேரிக்கு?
நான் இங்கே ஆமி இங்கே வந்த உடனே நாங்கள் எங்களுக்கு போட்டுகள் எல்லாம் நின்றது.
ஆ, உங்கள்கிட்டயே நின்றது.
அப்போ நாங்கள் கடற்தொழில் செய்கிறார்கள் தான். அப்போ சாமான் கொஞ்சம் எங்களுக்கு தேவையான கொஞ்சம் சாமான் உடுப்பதுகள் கொண்டு போட்டிலே அங்கார போனது. அன்று தான் நான் போனேன். எனக்கு சரியான பயம்.
எப்படி இருந்தது அந்த அனுபவம்?
இயேசுவே, அது நான் நிமிந்தே பார்க்க இல்லை.
ஆ, பெரிய ஆழமான கடலோ?
நிமிந்தே பா சின்ன அவ்வளோ பெரிய கடல் இல்லை,
ஆனால் ஒரு பயங்கரம் ஆழத்தாக்கும் தானே.
ஆழம் ஆ லொரியல்டைய இதுகெல்லாம் கொண்டு தாண்டம்
ஆழத்தாக்கும் தம்பி. இருந்தாலும் அது அந்த கதை என்னண்டா சிறு கடல் உண்டு, சிறு கடல் உண்டு, சிறு கடல்.
பேருக்கு சிறுகடல் ஆழத்தாக்கும் தானே.
ஆனால் இப்போ கீழே போனால் போனாதான் போனேன்.
ஆக்கள் உயிரிழந்திருக்கணும் என்ன?
இயேசுவே,
உயிரிழந்த
ஆ,
அது அது சொ சொல்லிடலாம் கணக்கு
ரெண்டு கணக்கில்லை சுத்தார்.
என்ன கணக்கு இல்லையா?
எண்ணு கணக்கு.
இப்போ ஒரு ரணகலமான கடல்னு சொல்கிறீங்க இது முந்தி. அப்போ முந்தி இதால் இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாக்கள் எல்லாம் முதல்ல இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் காசுகளை கட்டி போட்டு தான் நாங்கள் போகணும் என்ன?
ஓ இதான் சன ரூட்டாதான் கூடுதல்
சன ரூட்டால தான் போகிறது. இதான் சன சன ரூட்டண்டா அதால் வண்டி படைக்கலாம்.
சனருட்டன்ற அள்ளிப்பழ. ஆ,
அள்ளிப்படை.
அந்த இதுக்குள்ளால போய்த்தான் அதால் நாங்களும் போயிருக்கோம்.
ஆனால் பாதுகாப்புக்கு போ போவாங்கள். ஏன்னா கடல் புலியோ ஓ ஓ அவே சனத்தை ஏற்றினா அங்காரம் மிஞ்சாரம் கொஞ்சம்.
எங்கட கடற்புலிகள் தான் போவோமா? முன்னுக்கு முன்னுக்கு கவர் ஒன்று கொடுப்பாங்க.
ஓ ஓ ஓ
அப்படி இருந்தும் இரவு வடிகளும் பட்டிருக்கு தானே ஆட்களுக்கு.
ஓ ஓ ஓ
என்னண்டா இப்போ நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பினம் இந்த ரூட்டுகளால் போனாக்கள். அப்போ அவைக்கு ஒரு அனுபவமாக இருக்குமென்ட்டு எடுப்போம்னு வந்துச்சு.
ஓ ம் ஆ ஆ சரி.
உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி அம்மா, நன்றி.
ஆ.
வணக்கம். இப்போ நான் கிளாலி பிரதேசத்தில் இருக்கிற ஒரு மூத்த பிரஜை, அதாவது அந்தோணி பிள்ளை ஸ்டனிஸ்லோஸ் ஐயா. அதாவது அவற்றை வயசு வந்து கேட்டீங்களா எங்கே போவீங்கள் எயிட்டி த்ரீ எண்பத்தி மூணு வயசு ஐயாட்ட தான் நான் இப்போ கேட்க போகிறேன். இந்த கிளாலி தொடர்பான வரலாறுகளை நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். அது முக்கியமாக யாழ்ப்பாணம் வந்து இயக்கத்தின் கட்டுப்பாடுகள், விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுல இருந்த காலத்தில் இந்த கிளாலிக்குள்ளால தான் எங்களோட மக்கள் வந்து தென்னிலங்கைக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு போகிற நிமித்தம் வந்து நிறைய பேருக்கு இந்த கிளாலி பாதைகளால் போன அனுபவங்கள் இருக்கலாம். அவரை முதல் அறிமுகப்படுத்துவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
எங்களோட பார்வையாளர்களுக்கு உங்களை ஒருக்கா அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
கிளாலிதான் சொந்தமாக பிறந்து வளர்ந்தேன்.
ஆமாம்
அப்போ படித்தது இங்கேயும் படித்தது.
ஆமாம்,
பிறகு நான் கொஞ்சம் குழப்படிகாரன்.
ஓகே,
அதிலே என் அப்பு கொண்டு என்ன ஹட்டனில் போர்டிங்கில் போட்டு அடைச்சு படிப்பிச்சார் மலைநாட்டில்.
சரி. ம்
அப்போ அதுக்கப்புறம் ஓயல் பாஸ் பண்ண இங்கே இருந்தேன் நான்.
ம்
இங்கே அப்போட இருந்து என்னுடைய காணி பூமிகளை தான் அப்போ பார்த்தது.
ம்
பிறகு கொஞ்ச காலத்திலே அந்த பிசி எலெக்ஷன் வந்த பொழுது என்ன கேட்க சொல்லி சொல்லி சில மாக்கள் அப்போ கேட்டால் அது போட்டி இல்லாமலே என்னை விட்டுட்டுனான்.
ஓ. ஆ ரைட்.
ஓ இங்கே கிளாலி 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 பக்கத்து பகுதிக்கு.
ஓமாம்
அப்போ அப்போ ஒரு நாலு வருஷம் நான் அறுபத்தி ஆறுல இருந்து எழுபது மட்டும் சாதாரணமாக ஒரு மெம்பராக அந்த எட்டு பேர் மெம்பரோட மெம்பராக இருந்தேன் நான்.
ஓமாம்.
அடுத்த முறையும் அதே மாதிரி போட்டி இல்லாமல் என்னை விட்ட பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது சேமன் ஆகிறதுக்கு.
ஓ சரி. அப்ப பிரதேச சபா மாதிரி வில்லேஜ் கவுன்சிலுக்கே சேர்மன் இருந்ததா?
ஓ வில்லேஜ் கவுன்சிலுக்கு சேமன் தான்.
ஆ சரி.
ஓ அதுவும்
ஆனா குறுகின பகுதி என்ன பிரதேச சபா மாதிரி பெருசு இல்ல.
அதை பிரதேச வந்து ஒரு ஏஜிஏ டிவிஷன்.
ஆமா.
இது ஏஜிஏ டிவிஷனுக்கு நாலு பிசி இருந்தது. அதில் ஒன்று மூவாமாலை, மற்ற ஓ அதுக்கு அங்கே அடுத்தது பழ, அடுத்தது செம்பியம்பற்று, அடுத்தது முகாவிலன்னு நாலு பிசி இருந்தது பல ஏஜிஓ பிரிவுக்கு.
சரி சரி. ஆ ஓகே. அதுக்கு சேர்மனா இருந்த நீங்க. ஆ சரி சரி.
இப்போ நாலு சேர்ந்து ஒன்று.
Right right. அப்ப செம்பியம்பேட்டையெல்லாம் முதல் அங்க பழைய
இப்போ பிரதேச செம்பியம்பேட்டெல்லாம் பழகிகளே இருந்தது. அது முறைதான் செம்பியம்பேட்டை புரிஞ்சது கிழக்கு.
வடமராட்சிகளா இருக்காங்க என்ன?
ஆ அதுக்கு அதுதான்
சரி. அப்ப ஒரு சேர்மனா இருந்திருக்கிறீங்க, இந்த பிரதேசத்தை பற்றி நல்லா ஒரு அறிவு இருக்கும். இந்த கிளாலி கில்லால போன அனுபவங்கள் நிறைய இப்ப வெளிநாட்டுல இருக்கிறார்கள், இந்த கிளாலி கில்லால போய் போன அனுபவங்கள் இருக்கும்.
இருக்கும்.
உண்மையா ஏன் அந்த நேரம் இந்த கிளாலி பாதையை பயன்படுத்த வேண்டிய தேவை வந்தது?
கிளா கிளாலிப்பாதைன்னா யுத்தம் நடந்த காலத்தில் ஆனரவார போகலாதாண்டு ஆமை பிளாக் பண்ணிட்டான்.
ஏனையும் போட்டு ஓமாம்
அங்கால எந்த காரணம் கொண்டும் ஆனரவார போகலாது.
போயிடாது.
இங்கே அடைச்சாச்சு.
ஆனா அப்ப இயக்கமோட மட்டும் இருந்தது, ஆமியோட மட்டும் இருந்தது. அப்பைக்கு இயக்கச்சுக்கு இஞ்சாலதான் விடுதலை புலிகள் கட்டுப்பாடு.
இயக்கம் இயக்கச்சுக்கு இஞ்சால அப்போ அது பிறகு பிறகு எல்லாம் சேர்த்து பிடிச்சதும் அவை பிடிச்சதும் இவை பிடிச்சதும் வேற கேஸ்.
ஓ ஓ மாறி மாறி. ஆமாம். அந்த அந்த டைமில் கிளாலிக்கால போற டைமில்.
போற டைமில் அவன் இயக்கத்திலே இவங்க நின்று அப்போ ஆமிக்காரன் இங்கே வர விடாம அவங்க பார்த்தது, ஆமிக்காரன் இங்கே இருந்து அங்கால சேர்ந்து போடாமல் பார்த்தது.
சரி சரி சரி.
அப்படி ஒரு போக்கா இருந்தது. அதனால தான் இப்படி ஒரு பாதையை அவன் தான் கண்டுபிடிச்சது புலி.
ஆ சரி சரி. அப்ப அவங்கெல்லாம் ஆமா ஆமாம்.
மற்றவைக்கு தெரியாதானே.
அதாவது கிளாலி கிளால போய் எங்க மட்டும் போகலாம்?
கிளாலிக்காண்டு பூனேரிக்கு போகலாம்.
போட்டில் போட்டில் போகலாம்.
ஓ அங்கே பூனேர இறங்கித்தான் பேருந்து மிச்ச பிரயாணம்.
ஆ right right right. அப்ப முந்தி இதுக்களால நிறைய ஜனமா இருக்குமன்றீங்க.
சரியான சனம் கிளாலியே ஃபுல் சனம் அப்போ.
இப்ப கொஞ்சம் குறைவு மாதிரி இருக்கு. அந்த நிறைய ஜனம் போகும். ஆ
ஓ இப்போ சனம் கிளாலி சனமே உறைஞ்சிட்டுது இப்போ.
ஓ எல்லாம் மாறி மாறி இடம் பெயர்ந்து எல்லாம் வெளிநாடா?
முந்தி முந்தி இருந்த முந்தி இருந்த சனத்தை அரைவாசி தான் இப்போ கிளாலியில் இருக்குது. ஏனெண்டா போன சனம் வெளிநாட்டு போனது கொஞ்சம் போக, மற்றது யாழ்ப்பாணம் அங்கே இங்கே அது அப்போ இருந்த இடங்கள்ல படிப்பு கண்ட இல்லை, இருந்த அகதியாக போய் இருந்துட்டு அது ரெண்டாயிரத்துல இடம்பெயர்ந்து போய் எல்லாரும் நானும் கூட தான் அகதியாக இருந்து இங்கே வந்தது ப பதினோரு வரைக்கும் பிறகுதான்.
ஆ ஓ ஓ படிப்பு கண்டு போட்டினோம். சரி சரி. நீங்கள் எப்ப இங்க கிளாலிக்கு மீளக்குடியம் இருந்த நீங்கள்?
ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தையில.
மீளக்குடியம் இருந்தது இப்ப கிளாலிக்கு? அது அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மட்டுமல்ல, இங்கேயும் சரியான யுத்தங்கள் நடந்தது.
ஓ இங்கே ஒரு தரம் வரையலாது.
ஆ ரைட் ரைட்.
ஏனெண்டா சந்தியன் அங்கே கிட்டத்தட்ட விடத்த பிள்ளையும் இங்கே ஆனரவுக்கு இஞ்சால விடத்த பிள்ளை இஞ்சால ஒரு தரம் வரையலாது, முழுக்க ஆமீன்ற கட்டுப்பாடு.
ஓ ஆ சரி. Right right. அந்த
அப்போ அந்த நேரம் பிரயாணம் பிள்ளைல இல்லை கப்பெல்லாம் நாங்கள் போகிறோம்டா பாஸ் எடுத்து போகணும்.
ஆ, அது எப்படி?
அது பாஸ் எடுத்து காங்கேயத்துறை போய் கப்பலில் போகணும்.
அதுவும்
மற்றது பிளேனும் அப்படி தானே, அங்கால போய் போகணும்.
ஓ அங்கதான் போகணும். பலாலிக்கால போகணும்.
அதுதான் பலாலி, அதான் அதுதான் வழி.
பலாலிக்குள்ள. ஓ பிறகு இல்லை, இது நீங்க சொல்றது பத்து வருஷமா உண்மைதான்.
பிறகு அந்த ஓ பத்து வரைக்கும் ஓ
இந்த யாழ்ப்பாணம் குடாநாடு வந்து விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த சமயத்துல தான் இந்த கிளாலி பாலை பாதை யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்க.
பாதை
ஏன்னா தனியார் படகு சேவையா இல்லை இயக்கத்தின் போட்டெல்லாம் போறதோ?
இயக்கம் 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 தனியாக நடத்துகிறான்.
அப்ப அந்த
அவன் அனுமதி கொடுத்தா செய்கிறதானே, அவனை ஒரு பரிச்சயம் வேண்டுவான்.
கண்டிப்பா வரி ஒன்று கொண்டு வாங்கலாம் அந்த நேரம்.
இப்போ அரசாங்கம் மாதிரி தான்.
கண்டிப்பா இந்த கிளாலி பாதை கால போகைக்கு ஐயா அந்த அனுபவங்களை சொல்லுங்க. நீங்க போனீங்களா அப்பயாவது?
நான் ஒரு ஒருக்காத்தானே போனேன். அந்த இடம்பெறக்கு இந்த தொண்ணூற்றி ஆறில் அந்த இங்கே பிடிச்ச பேரை மறந்து அந்த அந்த
ஓ ஜேசி குருவா? இல்ல தெரியாது.
என்னோட முதல்
நானே தொண்ணூறாம் ஆண்டு தானே பிறந்தது, அப்ப தெரியாது.
அப்படியே
அப்ப என்ன எனக்கு தெரியும் வரலாறு.
சரி வேற அது
நான் முதலாவது இடப்பெயர்வுக்கு முதலாம் ஆண்டு, அஞ்சு வயசுலேயே கொண்டு விட்டாச்சு முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு
ம்.
அது இப்போ என்ன கேட்டுறீங்க முதல்ல?
அந்த கிளாலி பாதைகளால போன அனுபவங்கள், நீங்க முதலாவதா எப்பயாவது போயிருப்பீங்கள், அது எப்படியான அனுபவம் இந்த கிளாலிக்களால?
அது என்ன, அது நாங்கள் இந்தியாவில் வாகனம் வாகனம் ஓடுவோம் அங்கே கடற்கரை மட்டும்.
ஓ
அவன் யாழ்ப்பாணத்து வாரத்தானும் அப்படி தான் போவோம் அங்கே.
ஆ சரி.
இப்போ அங்கே இறங்கி தான் போய் அங்கால டிக்கெட்டுகள் எடுத்து அதை அவங்களுக்கு எல்லாம் காட்டி தான் அங்கால போகணும். பேருந்து புனரி போட்டு அது என்ன அவன் கடல் தான், போட் தான்.
புனரி போட்டில் தான். பெருங்கடலோ? பெருங்கடலோ
கடல் சின்ன கடல் தான். இந்தியாவில் பூனேரி இந்தியாவில் கிளாரி அங்கால ஏழு மைல் தான் இடையில உள்ளது கடல். இதை பறவை கடல்னு தான் சொல்கிறோம்.
ஏழு மைல்.
இது
ஓ ஆனா அதுக்குள்ள யாரும் உயிரிழப்புகளும் நடந்திருக்கோ?
உயிரிழப்பாக நடந்தது.
ஆ என்ன நடந்தது?
அது என்னண்டா அவ வச்சு விட்டா ஒன்றும் செய்யாதானே. தச்சம் போட் பிரண்டு தாண்டு தண்டா சாக வேண்டியா. இப்போ தண்ணி வந்து எட்டும் எல்லாருக்கும் கொஞ்சம் எட்டாது.
ஓ
ஒரு இப்போ ஒரு பன்னெண்டு பதிமூணு மூலத்துல கொஞ்சம் இடம் இருக்கும். அதுக்கு ஏன் விட்டா சரி.
ஓ சரி. என்ன
மற்றது என்ன நடந்து போடலாம்.
ம் அந்த
இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு போகிற மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மைலுக்கு மேலே போகலாம் இங்கே இவ்வளோ தூரத்துக்கும்.
ஆ
அதுக்கு அங்கெல்லாம் கொஞ்சம் தாக்கும்.
செல்வீச்சுக்கள் அந்த மாதிரி அந்த நேரம் நடக்காதோ?
செல்பீச்சு என்ன நடந்தா அவங்க படிச்சா இவங்க படிச்சாதானே ரெண்டு பேரும் அடிபாடு தான்.
மாறி மாறி நடக்கும். ரெண்டு பேரும் அடிபாடுதான். இப்ப
அதுக்கு தப்பினான் தப்பினான் எம்பிட்டான் போகிறதான்.
இப்ப இதுக்குள்ளால இப்ப உங்களோட பிள்ளைகள் வெளிநாட்டுக்குன்னு சொன்னீங்க, அவையெல்லாம் இப்படி போனதா இல்ல நாடு நோவலாயின அப்புறம் போனதா?
ஒரு மகன் ஒரு ஆள் போனவன் அவன் ரொம்ப ஆயிரம் பிறகுதான். மகள் ஒரு ஆள் போனது அந்த கொம்படிக்க ஆனவரை பிடிக்க முந்தி கொம்படிக்க ஏற்றி விட்டதை பிடிக்கல பிடிக்கல கொண்டு கல்யாணத்துக்கு கணக்காக வேண்டி கொண்டே விட்டது.
ஓ
இந்த அங்கால போயிட்டான். அப்படி
ரைட் ரைட். கொம்படி பாதை. கொம்படி பாதையை பொறுத்தவரையில கிளாலி பாதைக்கு ஒரு ஈக்குவலான பாதை. அது ஆனரவுகளால போய் அது கிளிநொச்சிக்கு போகும். என்ன ஆனரவுகளால?
ஆனரவாவுக்கு போகாமல் அதுக்கான விளத்தி போகிறது அப்படி அந்த அந்த வெத்திரக்கணி அந்த அதுக்குள்ளார கட்டக்காட்டுக்காரையோ அதுக்குள்ளார
ஓ கடல் கடலுகளால ஓடும். கடலுக்கு கட்டக்காட்டுகளால. ரைட் ரைட். கட்டக்காட்டுகளால போய் எங்க அது கிளிநொச்சியிலே ஏதோ ஒரு இடத்த போய் தொடுத்து போறது.
அங்கே எங்கே கிளிநொச்சி பக்கத்தான் மிதக்கிறது. எனக்கு புளியம் கூட பக்கத்தில் மிதக்கிறதோ என்ன உடனே படியாக சொல்ல மாட்டேன் நான்.
ரைட். அந்த நேரம் அந்த இப்போ நாங்கள் எல்லாம் போய் வாரோம், எல்லாம் ஈஸியான வழி. ஏன்னா எனக்குள்ள ஒரு வாகனத்தை எடுத்தா போகக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா அந்த கிளாலிகளால போன அனுபவங்கள் வந்து ஒரு திகிலா இருக்கும்.
சரி.
அப்படிதான் இரவுதான் அநேகமாக பிரியாணம்.
எப்படி இரவா போறது இல்ல பகலா? இரவுலாம் பிரயாணம். பிரயாணம்டா அந்த பராலைட் அதெல்லாம் அடிப்பாங்களா? அந்த மேல பராலைட்னு சொல்லி அடிக்கிறது இல்ல முந்தி ஆக்களை கண்காணிக்கிறது அதெல்லாம் அடிப்பாங்களா அந்த நேரம்?
அதனால ஓ அதை அடிப்பாங்கன்னா இஞ்சி அடிக்க மாட்டான் தானே. ரெண்டா கிளாரியும் புனரியும் இயக்கத்துக்கு தானே.
சரி சரி சரி. இடையில தான் நேவின்ற போட்டுகள் வந்து உட்காந்து.
அப்போ அதுக்காக தான் அந்த பகல்ல அவன் பிரியாணத்தை வைக்க இல்லை. பகலை வச்சா மேலால் வந்துடுவான்.
ஆ சரி சரி.
அவன் மேலால் வந்துடுவான் இல்லோ, விமானத்தில் வந்துடுவான், இல்லை ஹெலியில வருவான்.
இது விமானத்துல வந்து நோட் பண்ணுவாங்க.
இல்லைன்னா இரவண்டா தெரியாது தானே.
சரி, நான் கேட்குறேன் என்னண்டா, கிட்டத்தட்ட இந்த கிளாலி பாதைகளால எத்தனை பேர் போயிருப்பினம்? அதாவது அ- அங்கால அந்த நேரங்கள்ல
ஒரு அது ஒரு எல்லாரும் பிரயாணத்துக்கு அங்கால போகிறவன் போகணும், கொழும்பு போகிறவன் போகணும், வியாபாரம் வியாபாரம் அப்படி தானே.
ஒரு நாளை ஆ வியாபாரம் முதுகுலாலையா?
பின்ன எல்லா சாமானும் கொண்டு தான் இங்கே பறிச்சு பெருஞ்சால புரிஞ்சால இஞ்சி ஏற்றி பெருஞ்சால எல்லாரும் உங்கால போகிறது.
ஓ ம் Right right right. நீங்கள் அஹ், அந்த நேரம் போஸ்ட் உபதபால அதிபர் எங்க?
இங்கே கிடாரி தான்.
கிளாலி தான்.
அது உபதவாரி வேணா அவருக்கு டிரான்ஸ்ஃபர் இல்லை தானே.
சரி சரி. அவ
அரசாங்க உத்தியோகத்திலே அந்த ஒரு இடத்துல தெரிவிக்கப்பட்டு அவர் பெஞ்சினாக வரைக்கும் அதுதான்.
அங்கதானா? ஓகே ஓகே. அங்கேயே வேலை செஞ்சு கொண்டு இருந்தது. அப்ப ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் ஜனம் போய் வரும் போல இருக்கு உங்களோட கதையை பார்த்தா ஒரு நாளைக்கு.
ஓம் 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 ஆயிரத்தையே எதிர்பார்க்கிறான். ம் ஒரு நாளைக்கு
அப்ப இவ்வளவு காலத்திலே நிறைய ஜனம்.
மாறி போய் அஞ்சால போகிறது போய் அங்கே இன்னும் பாடுறதானே.
கடைசியா அந்த கிளாலி பாதை எப்ப கட் பண்ணப்பட்டது?
அதுதான் நான் நூறு வீதம் சொல்ல மாட்டேன். அது இந்த இதுக்காக தான் இருக்க மாட்டேங்கிறேன். கிளாரிப்பாக தான் கட் பண்ணப்பட்டது தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சோ தொண்ணூற்றி ஆறோ மறந்து போன அந்த நான் நாங்கள் போனதான் அந்த கடைசி.
தொண்ணூத்தஞ்சா?
நான் அந்த
தொண்ணூத்தி நான் நினைக்கிறேன் எங்களோட உறவினர்கள் ஒரு ஆட்கள் லண்டன் போனவே இப்ப அந்த கிளாலி பாதைகளாலும் கொண்டு வந்து விட்ட ஞாபகம். நான் சின்னப்படியே நான் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. தொண்ணூற்றி ஆறு போல கிடக்குது. தொண்ணூற்றி ஆறோ தொண்ணூற்றி அஞ்சோன்றது கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
தொண்ணூற்றி ஆறு ஆ தொண்ணூற்றி ஆறாக தான் இருக்கலாம்.
தொண்ணூற்றி ஆறா இருக்கலாம்.
தொண்ணூற்றி ஆறு தான். ஏனெண்டா இல்லையே அப்பு செத்தது தொண்ணூற்றி அஞ்சு தான்.
ம்.
சரி, மகர் செத்தது தையில அந்த வருஷமே நான் தொண்ணூற்றாறு தொண்ணூற்றாறு சித்திரை தான் இஞ்சால போனது.
ஓ ஓ ஓ
அது அதோட அந்த இந்த பாதை வந்து இது வெட்டுப்பட்டது.
சரி. ம்.
ஏன்னா புலிகளை அழிச்சு அப்படியே போனதும் அப்புறம் வந்து அப்படியே அங்கே அங்கே பிரச்சனை வந்துடுது இல்லோ.
கிளர்ச்சியான போடுது என்ன?
ஓ அவ பேரு பிறகு வந்து நான் உட்கால வந்து அவன் கேட்டு என் வீட்டுக்கு இப்படி இஞ்சால வந்த வேறு பிரச்சனை இப்படித்தான். க மற்றவனை பேர போட்டில் கடவாக தான் வந்தது.
ம்.
வந்து அவங்க கேட்டு என் வீட்டுக்கு ஆனவர் அப்படி வாட்டி வந்து இங்கே நான் நான் ஒரு பொய்யை சொல்லி விட்டேன்னா போஸ்ட் வைஸ் அடுத்து சாமான்கள் கொஞ்சம் கொண்டு போனார், பிரதானமான ஆவணங்கள்.
ஆஃபீஸர் என்ன? ம் ம் ம். ஆமாம்.
அப்போ அதை காட்டோன்னா அவன் நம்பிட்டான் இவர் வேலைக்கு தான் வந்திருக்கிறார் என்று.
ரைட் ரைட் ரைட்.
அப்போ என்ன விட்டுட்டான் விட்டுட்டான்.
அப்போ விட்டுட்டாங்க. அதான் நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி அந்த த்ரில்லிங்கான அனுபவங்கள். அப்ப வந்து இப்படி ஒரு நடைமுறை இருந்ததோ அந்த இயக்கத்தின கட்டுப்பாடுல அவன் நாட்டை விட்டு போறதா இருந்தா, இப்ப எங்கட நாட்டுல வசிக்காம லண்டனுக்கோ அங்கேன்னு போறதா இருந்தா அவன் நிறைய ஒரு வரியெல்லாம் அந்த நேரம் கொடுத்துட்டு போகணுமாங்க என்ன?
அவனுக்கு இயக்க இயக்கத்துக்கு கட்டணும்.
போராட்டத்துக்கு இருந்தா கட்டணும் என்ன?
ம் அப்படிதான்
அப்படி கொடுத்து தான் நிறைய பேர் இன்றைக்கு நல்லா இருக்கு.
நிறைய பேர் அங்கால போய் நல்லா இருக்குது.
அது வேற கதை, உண்மைதான். நல்லா இருக்குது இல்லைன்னா எங்கட பழமே வெளிநாடு தானே.
இப்போ
என்ன கொரோனாவோ என்ன பிரச்சனையோ இல்லது என்ன பிரச்சனைனாலும் தமிழன் கஷ்டப்பட்டல தான்.
இப்போ அங்கே போன அங்கே போனவன் தான் அவன் சந்ததி தான் இங்கே நல்லா இருக்கும்.
ஓ, அவன் கஷ்டப்படுவான், நல்லா கஷ்டப்பட்டு தன் அடுத்த தலைமுறையை நல்லாக்கிட்டு தந்துடுவேணும்.
இல்லை
இங்க நல்லா இருக்கும். அஹ் இந்த இடத்த எண்பத்தி மூணு வயசு உங்களுக்கு, அஹ் என்ன ஃபீல் ஆகுது இந்த நேரத்துல?
ம்
அதாவது நீங்கள் அதையும் பார்த்திருக்கிறீர்கள், இதையும் பார்த்திருக்கிறீர்கள், இப்படியான.
காணி வேலையும் பார்க்கத்தானே அவனுக்கு காணி வேலை இங்கே அது அது ஒரு வாய்ப்பு தானே எனக்கு.
அஹ், க- கண்டிப்பா கண்டிப்பா. அது அதாவது அந்த ஒரு காலத்திலையும் வாழ்ந்திருக்கிறீர்கள், இப்பவும் வாழ்ந்திருக்கிறீர்கள். என்ன தோணுது உங்களுக்கு ரெண்டுக்கான வித்தியாசம்? அப்ப எது நிம்மதி உண்மையா? முந்தி இருந்த நீ இப்ப உங்களுக்கு போன் இருக்குது, அஹ் எல்லா வசதியும் இருக்கு, கரண்ட் இருக்குது. அந்த காலத்துல ஒன்றும் இல்ல. ஆனா சில பேர் அதை நிம்மதின்னு சொல்றாக்கள் இருக்குது.
நானும் அப்படிதான் சொல்றேன்.
ஏன் அது?
ஏனெண்டா இப்போ பணம் பெருகிட்டுது, எல்லாம் இந்த இந்த சாதனங்கள் எல்லாம் கைக்கு வந்துடுது.
ஓ. ம்.
எல்லாரும் தன் தன் வீட்டோட அனுபவிக்கிற வழியா அடுத்தவன் தேவை தேவைப்படுவதில்லை.
இப்ப என்ன
இப்போ அடுத்தவன் உதவியும் தேவைப்படுதில்லை, அடுத்தவன் தேவைப்படுதில்லை. அவன் ஏன்னா முதியடா ஒரு உதாரணத்தை சொல்றேன், யாரும் ஒரு ஆள் ரெண்டு பேர் நல்லா இருந்தால் அவனை தேடித்தான் பணம் வேண்டி மாறி கிரியனும் செய்யுங்கள்.
உண்மைதான், காசு இருக்கு.
இப்போ எல்லாரிடம் இருக்கு.
அப்ப ஒரு தரம் ஒரு தரம் தேவையில்லைன்னு நடக்கிறாங்க.
இப்போ சுருக்கமாக சொன்ன ஒரு பகுடி கதை.
ம்.
அப்பா என் அப்புவண்டே அப்பா தகப்பன் வண்டில் மாடு வச்சிருந்தவர்.
ம். ம். ம்.
அது எனக்கு அப்புவா தெரியும்.
ம். உங்களோட அப்பப்பா.
அப்புண்டு அப்பா ஓ தகப்பன்.
ம். ம். ம்.
அப்பா வண்டில்காரன் மரியாரண்டா பெரிய விலாசம் அந்த காலத்தில் எனக்கே தெரியும்.
வண்டிலுக்கே ரெண்டு. ம். ம்.
அவர் தான் கொஞ்சம் கா அப்போ ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா தான் கடன் பண்ணுற சனம். இப்போ பிறகு ஆயிரம் லட்சம் இல்லை.
ம். ம். அதே வறுமை தான்.
அஞ்சு அது அது பெருமதியோ அது அதுக்கு செய்கிறது இந்த அப்பாவோட அந்த வசதி இருந்தது.
ம். ம். அந்த கடன் கொடுக்குற வசதி.
அந்த வண்டில் மாடு வச்சிருந்ததும் அவர் தான்.
ம்.
இப்போ இப்போ பெரிய டிராக்டர்கள் ஜேபி அதுகள் வச்சிருக்கிற முதலாளி மாதிரி அப்பா அந்த வண்டில் மாடு வச்சிருந்தார்.
ம்.
அதே அப்புவும் வச்சிருந்தவர், நானும் வச்சிருந்தேன்.
ம். ம். ம்.
இடம்பெயர்ந்து தொண்ணூற்றஞ்சில் போனேன்.
ம்.
அப்போ இன்னொரு கொண்டே கொடுத்து போட்டு அங்கால வந்தவுடனே வித்தாதான் என்னடா என்னால் பராமரிக்கல பராமரிக்கல.
மாடை வண்டில். ஆ.
இப்போ எல்லார்கிட்டும் மிஷின் இருக்குது, என்னட்டி ஒன்றும் இல்லை.
ஆனா அது சந்தோஷம் இல்ல அந்த வண்டில் மாடு திருக்கு திருக்க வண்டிலோ
அது இல்லை, ரெண்டு இரண்டு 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 மாட்டு வண்டி
ரெண்டா ரெண்டு மாட்டு வண்டியில் வச்சிருந்தா.
அதெல்லாம் தேங்காய் ஏற்றலாம்.
அம்மா, இப்ப டிராக்டர் வந்துட்டுது.
எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மரம் நின்றது அப்போ அந்த நேரம் எனக்கு. இப்போ இங்கே எல்லாம் தரைக்க ஒன்றும் இல்லை. இங்கே இப்போ வச்சதெல்லாம் இப்போ வந்து நின்று சும்மா கரைக்கு போகிறோம். இந்த பத்தாம் ஆண்டுக்கு பிறகு வந் பதினோராம் ஆண்டு பிறகு இப்போ பதினோராம் ஆண்டு பிறகு வச்சதெல்லாம் இப்போ காய விடுங்க.
வச்சதெல்லாம் இந்த தென்னையில எல்லாம்.
நான் மட்டும் இல்லை, இது எங்கே விடுங்க தேங்காய் விடுங்காலும் இதெல்லாம் இப்போ எல்லாரும் அப்படித்தான். பழம் மரம் ஒன்றும் இல்லை.
ஐயன வீட்டுல ஒரு இந்த தென் என்ன பனமட்டையால வரைஞ்ச கோழி கூட ஒன்று கிடக்குது, கடைசியா காட்டுறேன் காணொலியில. அதெல்லாமே என்ன நீங்க செய்ததோ? நல்லா இருக்கு.
அது நான் செய்ய மாட்டேன்.
அது பழைய இது, இப்ப இல்ல உருவல் அந்த மாதிரி.
இப்போ இங்கே யாரும் வரிவாங்கள் அப்படித்தான் நான் வருவிச்சேன்.
ஆ, நல்லா இருக்குன்னு எனக்கு இப்படி ஆசை. அஹ், அப்ப இப்பத்தை விட முந்தி தான் நிம்மதின்னு சொல்றீங்க நீங்க நினைக்கிறீங்க.
நிம்மதியான நான் நினைக்கிறேன். இப்போ பணம் வச்சிருக்கவன் நினைப்பான் இப்போ நிம்மதியாண்டு. ஏன்னா அவனுக்கு மற்றவனோட டீல் பண்ண ஆட்டிலும் அவனுக்கு அதிலே அனுபவிக்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கு.
ஆனா உண்மையை சொன்னா இப்ப நிம்மதி இல்ல. நீங்க சொன்ன உண்மை.
அது
ஏன்னா இப்ப வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் மதிக்கிறது இல்ல.
அது இல்லை, அது கிட்டயும் கிடையாது, கிட்டவும் கிடையாது.
மற்றது எல்லாமே எல்லாருக்கும் எல்லாம் தெரியக்கூடிய சான்ஸுகள் வந்துட்டுது. அதால முந்தைய ஒரு தேவை கருதியும் ஒரு மதிப்புகள் இருந்தது. இப்ப அது இல்லை என்று வந்துட்டுது.
அது இல்லை, அது இல்லை. ஆனால் சமூகம் சீரழிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் போலீஸ் என்னண்டு பார்த்து மறைக்கிறது, அல்லது போலீஸ் என்னண்டு பிடிக்கிறது, அல்லது போலீஸ் என்னண்டு லஞ்சம் கொடுக்குறாண்டு கூட எல்லாம் தெரியும்.
தெரியுமா?
எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு போலீஸ் என்ன பயமா கிடையாது.
உண்மை உண்மைதான்.
அப்படி.
அந்த காலத்துல இந்த கிளாலி பாதை இந்த அனுபவங்களை இந்த இடத்துல கேட்கறதுக்கு நீங்கள் ஒரு லைப்ரரி மாதிரி இந்த இடத்த எனக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தேன், வேற போய் கேட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்டி வாட்டி டீட்டெயிலாக சொல்லி தருவேன்னு சொல்லி. அப்ப நான் தேடி வந்தேன். அந்த வந்த நாங்க இந்த அருமையான உரையாடலை வழங்கிய ஐயாவுக்கு மனப்பூர்வமான நன்றிகள். நன்றி ஐயா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இதுதான் நான் சொன்ன அந்த கோழிக்கூடு பாருங்க. பழைய காலத்துல இப்படி ஏறி உயரத்துல முட்டை எடுக்கலாம் ஆசையா இருக்கும். அதில் இங்கே நின்று அப்படியே காட்டுங்க, கீழே பறந்து போவினும். அதுவும் ரெண்டா பிரிச்சுக்கிடாது. பழைய வாழ்க்கையில பாருங்க, போற ஒரு இடங்கள்ல வேற நோக்கங்கள் இருந்தாலும் இப்ப கிளாலியை பற்றி எடுக்க வந்தாலும் இதே உங்களுக்கு ஒருக்கா காட்டுவோம்னு யோசிச்சேன். நல்லா இருக்குல்ல? எனவே இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நம்புறேன். நான் இப்போ கிளாலி சந்தியிலிருந்து இந்த பிரதேசத்தை விட்டு விடைபெற போறேன். இந்த கிளாலிகளால் பயணித்த அனுபவங்கள் வந்து உங்களோட உறவுகளுக்கு இருக்கலாம். எனவே இந்த காணொலியை ஏழுமான வரைக்கும் அப்படியா நாங்களோட பகிர்ந்து விடுங்கோ. இப்போ இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.